பியூட்டிஃபுல் நம்மளோட rosea 8 petals, 5 petals, 6 petals. அதில் 5 வந்து ரேராக வருது. அதாவது சில இதில் பார்த்தா 6 ரேராக வரும், 8 ரேராக வரும், அந்த மாதிரி இருக்கும். இவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா 5 ரேராக வராங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பிங்க்கில் இது எவ்வளோ கூட்டம் கூட்டமாக பேசிக் வெரைட்டியாக இருந்தாலும் அதை மொத்தமாக ஒரு பஞ்சாக பார்க்கும்போது அவ்வளோ நல்லாயிருக்கு. இந்த ஸ்டைல் வந்து எனக்கு நார்மலாக அப்படி பிடிச்சி இப்படி வந்ததுங்க. அப்படி காமிச்சு பேக்ரவுண்டில் அதை காமிக்கிறது. இப்போ என்னோடய தங்கங்கள் எல்லாருமே இந்த மாதிரி ஒரு ஸ்டில் இப்படி ஒரு பிடிச்சி அப்படியே பேக்ரவுண்டில் செமையான சூப்பர் தான் நீங்கள் இனிஷியேட் பண்ணீங்க சிஸ்டர்னு சொல்கிறீங்க. ஆக்சுவலி எனக்கு ஜஸ்ட்டு தோணுச்சு இப்படி பஞ்சாக பிடிச்சி எடுத்தால் என்ன என்ன நிறைய பேர் கேலரி கேட்குறீங்க, கேட்லாக் கேட்குறீங்க. நான் கேட்லாக் இல்லை இல்லைன்னு சொல்கிறேன். அப்போ தான் தோணுச்சு, சரி யூடியூப்பில் வீடியோவாகவும் கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஸ்டில்லாகவும் நம்ம எடுத்து வச்சிட்டோன்னா தங்கங்கள் வேணுன்றப்ப இப்போ சிட்ரினாவா அப்படின்னா ஓகே, தமிழச்சி கார்டனில் ஷார்ட்ஸ் வீடியோவில் சிட்ரினான்னு டைட்டில் இருக்கும், நீங்கள் போய் தேடிக்குவீங்க இல்லையா? அதுக்காக தான் நான் அதை எடுத்து வச்சுருக்கிறது. பாருங்கள், இவங்க வந்து அட் அ டைம் அப்படியே ஒரே மாதிரி பூப்பாங்க. ஒரு 10 20 தொட்டியில் வச்சுருக்கிங்கன்னா ஒரு சீசன் டக்குன்னு பூப்பாங்க. அதுக்கப்புறம் பூவே பார்க்க முடியாது, இலை மட்டும்தான் இருக்கும். இது basic variety citrina, sorry rosea citrina சிட்ரினாங்க. சிட்ரினா வந்து எல்லோ, இது ரோசியா. இதிலே மல்டிபிள் வரும். அதான் டபுள் ரோசியா, பிங்க் பிரின்சஸ்ன்னு சொல்கிறோம். அது பார்த்திங்கன்னா நம்ம கண்ட்ரியோட வெளியில் பார்த்திங்கன்னா அது ரொம்ப வந்து டிமாண்டில் இருக்குது அந்த ஒரு இது வந்து. ஸோ சூப்பராக வந்து இந்த கலர் வந்து பேசிக் ஒன் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சில பேர் நார்மல் ரோஸ் கலர் தான் என்கிட்ட இருப்பாங்க, அது ரோசியா பட் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவேன் நான். சீட்ஸ் சூப்பராக கொடுக்குறாங்க, நீங்கள் பாலினேஷனுக்கு யூஸ் பண்ணலாம். பியூட்டிஃபுல்லான ரோசியா.